ஏகப்பட்ட பழங்கள் நடக்கும் அம்மா அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு அம்மா எங்களுக்கு எப்படிமா இருக்கும் இந்த வருடம் நாங்க வந்து சமாளித்து விடுவோம் அம்மா நிறைய பிரச்சனைகள்ல மாட்டி கொண்டிருக்கிறோம் உறவுகளில் பிரச்சனை உடல் நிலையில் பிரச்சனை மன பிரச்சனை அதே போல மன பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைகளின் இருப்பிடமாகவே இருந்தோம் கடகராசி லக்கார அன்பர்களுக்கு சிறப்பான பயிற்சி பதினொன்னில் குரு அது குரு வந்து நமக்கு இப்போ வரக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான இடமாக இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மூன்று ஆறு ஒன்பதுக்குரியவர் அவர்தான் வந்து பாக்கியாதிபதி சத்துருஸ்தான அதிபதி சத்துருஸ்தானே ஆறாம் ரெண்டாவது அதாவது பார்ப்பேன் முதல்ல அது உபஜயஸ்தானம் அப்ப இந்த காலகட்டத்துல எந்த பயமும் இல்லாமல் கலந்து அதாவது துணிந்து களமிறங்கி உழைக்க முற்படுவீங்க என்ன வந்தாலும் நம்மளால வந்து சாதிக்க முடியும்ன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்தோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று அதே போல ஐந்து ஏழு என்ற இடங்களை பார்ப்பார் இது வரைக்கும் தொழில ஒரு அங்கீகாரமே இல்லை வேண்டாம் வேலைக்கு போறா இருந்தது அப்படின்றவங்களுக்கு தொழில் அங்க இருக்கிறவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த சூழல் அமைஞ்சிடும் தொழில வந்து ஒரு நல்ல பேர்ப்புகள் அங்கீகாரம் ரொம்ப பூர்வ புண்ணிய தோஷம்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படும் உங்கள் பிரார்த்தனைகள்லாம் கை கூட அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன செய்யணும் நினைக்க விரும்புறீங்களோ அதெல்லாம் இப்ப சாதிக்கக்கூடிய காலம் தடைகள் இருக்கும் எங்க போனாலும் தடைகள் என்ற ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கும் அந்த பாறாங்கல்லை உங்க முயற்சி என்னும் உயிர் கொண்டு செதுக்கி அதை படிக்கட்டாக மாற்றிவிடக்கூடிய சிறப்பான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நமக்கு கடக ராசி லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உடல்நிலை எல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இருந்தது ஒரு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிறப்பிறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அந்த உடல்நிலையில இருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்று மருத்துவத்தின் மூலம் கிடைப்பது நிறைய நடப்பயிற்சி உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாண்டணும் அதே போல நிறைய இறைவனுடைய நாமங்களை சொல்லணும் உங்களுக்கு என்ன நாமம் தெரியுதோ ஓம் சாரண பாபா அதே போல நம சிவாய இப்படின்னு மந்திரங்களை சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் எப்பவும் தீபம் ஏற்றி வழிபடும்பொழுது உங்களுடைய செல்வ செழிப்பு இன்னும் ரட்டிப்பு மடங்கு ஆகும்னு சொல்லலாம் கடக ராசி லக்னக்காரர்கள் வந்து வியாழந்தோறும் நீங்க வந்து பெருமாள் திருப்பதி பெருமாலை வந்து வியாழனில் கிழமையில சந்திர ஓரையில் மதியம் பன்னெண்டு பதினொன்று டு பன்னெண்டு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேத்திர தரிசனம் வியாழக்கிழமை மட்டும்தான் அங்கே நேத்திர தரிசனம் சிறப்பு அந்த நேத்திர தரிசனத்தை கண்டு வழிபட்டு வரும்பொழுது அங்கே வெறும் நெற்றில் திருமணம் சாத்தி கண்மலர்கள் திறக்கப்பட்டிருக்கும் அப்படி வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய பழங்கள்லாம் வந்து ரொம்ப அபரிமிதமான பழங்கள் நடக்கும் அந்த தரிசனம் கிடைச்சாலே போச்சு நீங்க வந்து பாக்கியசாலிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அனைத்து ஏன்னா பெருமாளை கண் திறந்து நம்ம பாக்குறாரு அவருடைய அந்த தரிசனமே நம்மளால பார்க்க போக முடியும் நம்ம நினைக்கிறோம் எல்லா கோயிலுக்கு நம்ம போயிடுறோம் வழிபாடு பண்ணு அந்த இறைவன் வந்து அனுமதி தராவிட்டால் நம்ம எந்த கோயிலுக்கும் சென்று நம்ம வழிபாடு செய்ய முடியாது அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளால் என்ற உதவிகளை செய்யும் போது சனீஸ்வர பகவான் பிரீத்தியாகி கர்மாவனைகளை நீக்கி அபிரமிதமான பலன்களை கொடுத்துருவார் அலதானம் மட்டும் இல்லை வஸ்திரதானம் செப்பல் கொடை எதே வேண்டுமானாலும் தரலாம் முழுவதும் சிறப்பான பணி அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கோள்களின் கோச்சார நகரை நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக நான் சொன்ன நிறைய தனந்தர்மம்